அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் தை மாத பொது பலன், மகர சங்கராந்தி பலன், மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலன்கள் காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா தொழிலுக்கும் எல்லா வேலைக்கும் தை மாதம் பிறந்தால் நல்வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். அடுத்த ஆறு மாத காலம் உத்தராயண புண்ணிய காலம். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு முப்பது நாட்களுக்கு மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு நாழிகை அளவில் கிருஷ்ணாபட்சம் பிரதமை திதி பூச நட்சத்திரம் சித்த யோகம் விஷ்ணு நாம யோகம் பாலவகரணம் மேச லக்னத்தில் கடகராசியில் புலி வாகனம் ஏறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் ஸ்திரீ புருஷ ரூபமாய் இரண்டு முகம் மூன்று கண்கள் சிவந்த வாய் சிவந்த தந்தம் தொங்குகின்ற புருவம் நீண்ட நாக்கு எட்டு கைகள் செம்பட்டை மயிரும் கற்பஞ்சாறு ஸ்தாபனம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளம் குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சிப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் பன்னெண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனத்தில் ஏறி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க உகந்த நேரம் பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் குரு பகவான் ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது நல்லது.
தை மாத பொது பலன் காணலாம். நாட்டில் சகல துறைகளிலும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணம் புழகும். வெண்பட்டு ஜவுளி வர்த்தகம் நன்கு இருக்கும். தங்கம் வெள்ளி விலை ஏற்றத்துடன் காணப்படும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழிலதிபர்களும் தேவைக்கு மீறி பணம் சம்பாதித்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிமுகப்படுத்தும். ஜிஎஸ்டி வரியில் நல்ல மாற்றம் ஏற்படும். தை மாத சிறப்புகள்: தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, நிறைய சுபமுகூர்த்த நாட்கள், ஏராளமான சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் பதினைந்தாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி கடகராசியிலிருந்து செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு. சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு ராசி பலன் பொது பலனாக காணலாம். மீன ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து தை மாதம் ஐந்தாம் தேதி வரை கடகராசியில் நீச வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசி அன்பர்களுக்கு தற்போது வந்து கேது திசை கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் ரத்தம் டெஸ்ட் எடுத்துங்க. உடலில் தெரியாத நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ வந்து இரத்தம் வழியாக உங்களுக்கு காமிக்கும். இரத்த சோகை, உடல் மந்தம், இப்படி ஏதாவது உடலில் ஆரோக்கிய தொந்தரவு இருந்துச்சுன்னா ரத்தம் டெஸ்ட் எடுத்து பார்த்துங்க. தை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பார்வையில் குரு பார்வையில் கேது அமர்வார். அப்போ வந்து இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், தொல்லைகள் மீனராசி என்பதற்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மாதக்கிரகமான சூரியன் தை மாதம் முப்பதாம் தேதி வரை மீனராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மீனராசிக்கு ஆறுக்குடையவர் சூரியன். சூரியன் அப்படின்னாலே அரசு கிரகம். பதினோராவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பெறுகிறார். இந்த மாதம் வந்து வேலையில் இருப்பவர்களுக்கு பிரமோஷன், பதவி உயர்வு, இடம் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தை மாதம் ஐந்தாம் தேதி பிறகு அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அரசு மூலம் காரியங்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செஞ்சீங்கன்னா அரசு உதவிகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் அண்ணன் அக்கா ஆதரவாக இருப்பார்கள். பதினோராவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது அனைத்து விஷயங்களிலும் மீனராசி என்பதற்கு அதிக பணம், நல்ல லாபங்களை பெற்றுத்தரும். குறிப்பாக வந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். உங்கள் வேலை திருப்தியாக இருக்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க, முதலாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத பதவி உயர்வு, பிரமோஷன் மீனராசி என்பதற்கு தை மாதம் பெற்றுத்தரும். மீனராசிக்கு தை மாதம் புத பகவானுடைய நிலையும் நன்றாக இருக்கிறது. படிப்பில் தடை ஏற்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த தடை விலகும். நீங்கள் வந்து நன்றாக படித்து படிப்பில் பாஸ் பண்ணுவீங்க. பத்தாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது வேலை தொழில் நன்கு விருத்தியாகும். உங்களுடைய சாமர்த்தியமான திறமை, புத்திசாலி மூலம் நீங்கள் வந்து தொழில் செய்து வேலை செய்து மற்றவர்களோட நல்ல பெயர் எடுப்பீங்க. நண்பர்கள் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். நண்பர்கள் ஐடியா அறிவுரை கேட்டு நீங்கள் வந்து சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். தை மாதம் ஆறாம் தேதி லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு சூரியனுடன் குருபகவான் பார்வையில் புதன் அமர்கிறார். பதினோராம் இடம் புதன் வரும்போது கமிஷன், தரகு, புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான சாதுரியமாக பேசி அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வந்து சாதித்து பணம் வந்து அதிகம் லாபம் சம்பாதிக்கலாம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே வந்து காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் தை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவியும் ஆதரவுமாக இருப்பார்கள்.
பதினோராவது வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி சேருவது மீனராசி என்பதற்கு அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வந்து லாப நோக்குடன் செயல்படக்கூடிய அனைத்து விஷயமும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். சனியுடன் புதன் கூட்டணி சேரும்போது தோல் சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கை கால் பாத வெடிப்பு, தோலில் பிப்பு அரிப்பு, சேத்து புண்ணு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. பனிரெண்டாவது வீட்டிலே சனியுடன் புதன் கூட்டணி சேரும்போது உடல் சோர்வாகும், அதிக அலைச்சலை ஏற்படுத்தும், அதிக பயணங்களை ஏற்படுத்தும். மீனராசி என்பர்கள் குடும்ப நபர்களிடம் அசிங்க அவமானப்படுற மாதிரி உங்களை வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. தை மாதம் இருபத்தி மூணுக்கு பிறகு தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தை மாதம் பதினைந்தாம் தேதி வரை பன்னிரெண்டாவது வீட்டிலே அயன சயன போக விரயஸ்தானத்திலே சுக்கிரன் சனி கூட்டணி. பன்னிரெண்டாவது வீட்டிற்கு மூன்று எட்டாம் வீட்டின் அதிபதி சஞ்சாரம் செய்யும்போது இரவு உறக்கம் நன்றாக இருக்கும். உங்களுடைய பயணம், நீண்ட தூர பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்ல விதத்தில் முடியும். எதிர்பாலினவர்கள் தொடர்பால் பண விரயம் ஏற்படும். இதில் வந்து மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் பண விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தை மாதம் பதினைந்தாம் தேதி ஜென்மராசிக்கு சுக்கிரன் வருகிறார். தை பதினைந்து முதல் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு நான்கு மாத காலம் ஜென்மராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பார். ராகுவால் ஏற்பட்ட தடுமாற்றம், தடை தாமதம், கஷ்டம், தொந்தரவு, பிரச்சனை மீனராசி என்பதற்கு குறையும். ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவு நீங்கி குடும்பம் வந்து ஒற்றுமையாகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். வேதனையோடு குழப்பத்தோடு இருந்த மனநிலை மாறும். உங்களுடைய வேலை, உங்களுடைய சர்வீஸ் பணியில் இருந்து வந்த கடுமை நீங்கும். கடினமான கஷ்டம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் உடனே வரும். பேங்கில் லோன் கேட்டாலும் உடனே கிடைக்கும். பணம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் தை மாதம் பதினைந்தாம் தேதி பிறகு சுக்கிரன் நிவர்த்தி செய்வார். ராகுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மீனராசின்பளுக்கு குறையும்.
சுக்கிரன் அதி உச்சபலத்தில் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். எதிர்வரக்கூடிய நான்கு மாத காலம் இந்த ராகு கேதுனுடைய நிழல் கிரகங்களுடைய தாக்கம் குறையும். மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தை மாதம் இருபத்தி ஒம்பது வரை குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய காரிய தடைக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சி வெற்றியாகும். மூன்றாவது வீட்டிலே குரு வக்கரகதியில் இருக்கும்போது புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலம் சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. நகை எடுக்கலாம், பட்டு புடவை வாங்கலாம். சேமிப்பு வந்து மீனராசி என்பவர்களுக்கு உயரும். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எதையும் செய்யாதீங்க. குடும்ப நபர்களுடைய ஆதரவு வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. எதை செஞ்சாலும் உங்களுக்கு விரயம் ஏற்படும். அதனால் குடும்ப நபர்கள் ஐடியா ஆலோசனை கேட்டு மீனராசி என்பவர்கள் செயல்படுவது நல்லது. செவ்வாய் குரு பார்வையில் கேது அமரும்போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கேது திசை நடக்கக்கூடியவர்களுக்கு கடினமான ஒரு விரக்தி வேதனையை ஏற்படுத்தும். இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகளை காட்டும். அதனால் ரத்தம் டெஸ்ட் எடுத்துங்க. உடல் மந்தமாக இருக்குது, சோம்பலாக இருக்குது அப்படின்னு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுவதை விட்டுட்டு ரத்தம் டெஸ்ட் எடுத்து முழுமையாக அந்த நோயை போக்குவதற்கு வழியை பாருங்கள். தை மாதம் ஒன்றாம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். உடலில் ஏதாவது நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த மாதம் மருத்துவம் செய்து நோயை அகற்றலாம். பண கஷ்டம், மனக்கஷ்டம், மனக்குழப்பம், வியாதி தொந்தரவு மீனராசிகளுக்கு சந்திர பகவான் வந்து நிவர்த்தி செய்வார். மாத கிரகங்கள் மீனராசிகளுக்கு இந்த தை மாதம் மிக சிறப்பாக இருக்கிறது. ராகுவால் ஏற்பட்ட கஷ்டங்கள் குறையும். பண நெருக்கடிகள் நீங்கி இந்த தை மாதம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளை காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.